Ilaiyaraja மகள் மரணத்தில் திடீர் சந்தேகம், அதிர்ச்சியில் திரையுலகம். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். மறைந்தார் இசையின் மகள் பவதாரிணி. அவருடைய கணவர் யார் தெரியுமா? பலரும் அறியாத சில தகவல்கள் உங்களுக்காக இதோ. தமிழ் திரையுலகில் முன்னணி இசையமைப்பாளரான Ilaiyaraja அவர்களுடைய மகள் பவதாரிணி இன்று இலங்கையில் தனது நாற்பத்தி ஏழாவது வயதில் காலமானார். அவர் கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில வருடங்களாகவே புற்றுநோய் காரணமாக அவதிப்பட்டு வந்த பவதாரிணி இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று மாலை சுமார் ஐந்து மணி அளவில் சிகிச்சை பலனின்றி காலமானார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான my dear Kuttichathan என்கின்ற திரைப்படத்தின் மூலம் இவர் திரையுலகில் களமிறங்கி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிரபுதேவாவின் ராசையா என்ற திரைப்படத்தில் வந்த மஸ்தானா மஸ்தானா என்கின்ற பாடல்தான் இவர் குரலில் ஒலித்த முதல் பாடல் என்பது குறிப்பிடத்தக்கது. பாடகியாக மட்டும் இல்லாமல் பல திரைப்படங்களுக்கு இவர் இசையமைப்பாளராகவும் நிகழ்ந்திருக்கிறார். பாடகி பவதாரிணி அவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையை சேர்ந்த ஆர் சபரிராஜ் என்பவருடன் திருமணம் நடந்தது. இவர் பிரபல பத்திரிகையாளர் ராமச்சந்திரன் அவர்களுடைய மகன் என்றும் கூறப்படுகிறது. சபரிராஜ் அவர்கள் சென்னையில் புகழ்மிக்க விளம்பர நிறுவனம் ஒன்றை நடத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர்களுடைய திருமணம் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் நடைபெற்றது. அதன் பிறகு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னை மேயர் ராமநாதன் செட்டியார் அரங்கில் இவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இவருடைய மரணம் பற்றிய எந்த ஒரு தகவலும் அதிகாரப்பூர்வமாக இன்னும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.